ஏய்
கம்மலை மாட்டிக்கிறது பொம்பளை, வண்டிய ஓட்டுறது ஆம்பளை, வளைச்சு பிடிக்கிறது பொம்பளை.
போடு. ஏய் ஆஹா,
நடுவர்களே, இந்த வெள்ளம் திங்கிறது யாரு? வெள்ளம் திங்கிறது யாரு?
வெள்ளம் திங்கிறது.
இந்த பெண்கள்.
ஆ
ஆனா விரல் சூம்புறது ஆம்பளை. நடுவர்கள், கடைசியில ஆம்பளைய கை சூம்பு விட்டுட்டீங்களே.
ஆஹா,
இப்படியாப்பட்ட பெண்கள் மேல எங்கேயா மகிழ்ச்சி கிடைக்கும்?
வாய்ப்பே.
வாய்ப்பே இல்லையா? இந்த சின்ன பையங்களா இருக்காங்க தெரியுமா?
ம் ம்
ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி, தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, காலேஜ், மேரேஜ், இத்தனைக்கு தேவை பணம். அப்படியாப்பட்ட பணத்தை யார் யார் சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வரா?
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுள் தெரியுமப்பா. இந்த அந்த காசு.
நம்ம ஆம்பளை நம்ம சம்பாத்தியம் பண்ணி கொண்டோம். ஒரு வாய் சோறு போடுறீங்களாக்கா? எல்லா சாப்பாடு நீங்களே சாப்பிடுறீங்க.
ஆமா, பத்து நிமிஷம் முடிச்சிடும் சார். ஓகே.
ஒரு வாய் சோறு போடுறீங்களா நடுவர்களே?
ஆக
ஆனா அப்பா என்கின்ற உறவு எப்படிப்பட்ட உறவு தெரியுமா?
எப்படி?
தங்கியிருந்த தாயின் கரைவரை புனிதமானது. அதுபோல நாம் விரும்புவதெல்லாம் தாங்கி கொண்ட அப்பாவின் தோள்களும் புனிதமானது.
ஆக ம்
மனசுல எவ்வளவு பாசம் இருந்தாலும் வெளியே காட்டாத ஒரே ஒரு அப்பா மட்டும்தாங்க.
ஆக
ஒரு குடும்பத்துல மகிழ்ச்சி முன்னேற்றத்தை கொடுப்பது, ஒரு பணத்தை கொண்டு வந்து சந்தோஷத்தை கொடுப்பது யார் அப்படின்னா ஒரு ஆண் மகனாக மட்டும்தான் முடியும். நடுவர்களே, எந்த வகையில் பார்த்தாலும் ஆண்களே ஆண்களே என்று தீர்ப்பு தாழ்மை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ஆக
நன்றி, வணக்கம்.
சபாஷ். வாங்கம்மா, காலத்தின் அருமை கருதி.
ஹலோ ஹலோ.
ஆ
தமிழே, உன் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக. எண்ணுவதும் உம்மையே, எழுதுவதும் உம்மையே, உண்ணுவதும் உம்மையே, உயிர்ப்பதும் உன்னையே.
ம் ஆஹா
என்னை முழுதாய் ஆட்கொண்ட என் தமிழ் அன்னையே உமக்கு முதல் வணக்கம். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, பட்டிமன்றத்தின் பாங்கிருந்து பேச வந்துள்ள பேச்சாளர்களே, மற்றும் இங்கே கூடியுள்ள என் அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் இந்த எளியவளின் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரமின்மை காரணமாக நேரடியாக தலைப்புக்குள்ள போறேன் நடுவர்களே.
ஆ ம் ம் ஆ
நமக்கு என்ன தலைப்புக்கா? குடும்ப மேம்பாட்டிற்கும் குடும்ப பொருளாதாரத்தின் முன்னேற்றத்திற்கும் காரணம் சம்பாதிக்கும் ஆண்களா, சாமர்த்தியமான பெண்களா?
அதேதான்.
சொல்லுங்க நடுவர்களே, அம்மா இல்லாம எந்த குழந்தையாவது உலகத்துக்கு வர முடியுமாடா?
முடியாது.
இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருந்தியேடா.
அம்மா மட்டும் இருந்தா வந்துருமா?
இறைவன் இருக்கும் இடம் கருவறை. அந்த இறைவனை தன்னுள் சுமப்பதினால் தான் தாயின் வயிற்றில் குழந்தை இருக்கும் போது என்னக்கா பெயரு? கருவறை பெயரு.
ஆஹா
ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கெங்கு நான் பட்ட கடன் தீருமா?
ஆஹா
உன்னாலே பிறந்தேனே, அம்மானை அழைக்காத உயிரில்லையே.
அம்மான்னு அழைக்காத உயிர் இல்லை. நீங்க ஈரேழு ஜென்மம் எடுத்தாலும் அம்மாங்கிற ஒரு உறவுக்கு நீங்க போ- எதுவுமே ஈடாகாத அந்த அம்மாவும் பெண்தானையா?
ஆ, அம்மானு தான் கூப்பிடணும், பத்மானு கூப்பிடக்கூடாது. ம்.
ஆண்கள்லாம் உழைக்கிறாங்கக்கா, சரியாக்கா?
ஆ.
ஆண்களோட உழைப்பு எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த ஃபவுண்டைன் மாதிரிங்கய்யா.
எப்படி? ஆ,
ஆர்டிபிஷியல் நீர்வீழ்ச்சி இருக்கும் இல்லையா?
அந்த மாதிரி.
சுவிட்சு போட்டாதான் தண்ணி வரும். அந்த சுவிட்சு பெண்கள் தான்.
ஓ.
ஆனா பெண்கள் உழைக்கிற உழைப்பு குடும்பத்துக்காண்டி உள்ளது நீரூற்று மாதிரிங்கய்யா.
ம்.
அது தானா சுரந்து அந்த பாச மலையில ஓடி வரும் தெரியுமா ஐயா?
ஓ, பொங்கி வரும், அப்படியே ஊரை அடிச்சுட்டு போயிடும்.
ஆமாங்கய்யா. அடிச்சுக்கலாம் போகாதியா.
ம் ம்.
எல்லாருக்கும் நீரை சுரக்குங்கய்யா. மாமியாருக்கு, நாத்தனாருக்கு, கணவருக்கு, குழந்தைகளுக்கு ஓடி ஓடி ஓடா செய்வது இந்த பெண்கள்.
சபாஷ்.
பொருளாதாரங்கிற வார்த்தைக்கு ஆதாரமா இருக்கிறது தாரங்கிற சொல்லு.
ம்.
ஆண்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி தங்கச்சோறு தருதரம் உள்ளவன் முடிச்சவங்க என்னென்ன பேர் இருக்குமோ அத்தனை பேரும் அவங்களுக்கு குடும்பஸ்தங்கிற அந்தஸ்தை கொடுக்கறது இந்த பெண்கள் இல்லையா?
உண்டு. ஆ.
அப்படிப்பட்ட அந்தஸ்து கொடுக்க முடியுமா?
ம்.
புகழ் புகழ் புரிந்த இல் இல்லோருக்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் வீடு நடை.
ம்.
செல்வராஜையா எழுபத்தி மூணு வயசுலையும் நிமிர்ந்து நடந்து வராங்கன்னா என்ன காரணம்?
என்ன காரணம்? பொண்டாட்டி குறுக்கையும் மீண்டிருப்பா.
அப்படி இல்லைங்கய்யா. அவங்க ஒரு நல்ல புகழ் புரிந்த இல்லாளா இருக்க போய் தான் நிமிர்ந்து வராங்க.
ம் ம். ஆஹா. ம்
ப்ரீகேஜி எல்கேஜி பாட புத்தகம் எல்லாம் வாங்கி கொடுக்கறது அப்பா.
ம்.
ஆனா அந்த பாடம் என்னங்கிறத உட்கார்ந்து சொல்லி கொடுக்கறது யாரா? யாரு? யாருமா? அம்மா.
ஆ.
அம்மா.
அப்ப பிரகர புத்தகத்துல கையெழுத்து போட்டது யாரு? அம்மாவா?
கையெழுத்து மட்டும் போட்டா போதுமாங்கய்யா?
ஆனா கையெழுத்து அப்பா போட்டாதானே செல்லும்.
அப்பா அப்பா தான் போட மட்டும் தான் செய்வாங்க, அம்மா தான் சொல்லி கொடுப்பாங்க.
அது மார்க்கு குறையா இருந்ததுன்னா செட்டப் பண்ணி வாங்கி கொடுத்தது யாரு? அம்மா. அப்புறம் ஏமாத்தி கேட்காங்க.